நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆட்டுக்கு வந்து வலுப்புன்னு சொல்லியிருந்தோம். வலுப்புலேயே பல வகை இருக்குது. அதில் ஒன்றான மாகைன்ற வலுப்பு தான் அந்த ஆட்டுக்கு. இதுக்கு வந்து ஊசியும் போட்டு பார்த்தோம், தலையில் சூடும் வச்சு பார்த்தோம், ஒன்றும் சரியாகவில்லை. அதோட ஆற்றுல தண்ணி வந்துச்சு, அதில் கொஞ்சம் தூக்கி போட்டால் கொஞ்சம் தெளிச்சி ஆகும்னு பார்த்தோம். மயக்கம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தெளிச்சாகும்னு பார்த்தோம். அதுக்காக தான் இப்போ ஆட்டுக்கு தூக்கிட்டு ஆற்றுக்கு தூக்கிட்டு போயிட்டுருக்கோம் ஆட்டை. அங்கேயும் போ போட்டு பார்த்தா ஆடு நீந்துற மாதிரி தெரில. மீன் பிடிக்கிறதுக்காண்டி வலை போட்டிருந்தாங்க. அதோட மறுபடியும் தூக்கிக்கிட்டு வேறு பக்கத்து தான் போகணும். இந்த வகையான இந்த மாதிரியான சீக்கு வந்து இதுக்கு மருந்து என்னன்னே தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், என்ன மருந்து போடலாம்னு.
வலை வலை கிடக்குப்பா, மீன் வலை.
மெடிக்கல்லையும் போய் பார்த்தேன், போய் பார்த்து மருந்தும் எத்தனையோ வைத்திய முறை பண்ணியாச்சு.
ஆ மீன் வலை, மீன் கிடக்கு. இந்தா.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அந்த மாதிரி தான் இருக்குது. அதோட மறுபடியும் நல்லா நீந்துற மாதிரி தண்ணியில் கொண்டு வந்து போட்டாச்சு ஆட்டை. நம்ம சோதனைக்கு ஆற்றுல கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு. கொஞ்சம் நிறையா வந்துருந்துச்சுன்னா நல்லா ஆடு நீந்திருக்கும், கொஞ்சம் தெளிச்சி அடைஞ்சிருக்கும். கடைசியில் அந்த ஆட்டை வந்து இது பண்ண முடியல, காப்பாற்ற முடியல. அதாவது சாகணும் கிடையாது, உசுரோடு இருக்கையிலேயே வியாபாரிகிட்ட வந்து அடிமட்ட ரேட்டு கொடுத்தாச்சு. இப்படி தான் ஆடு வளர்ப்பு வரும் வரும். என்ன பண்ணுறது, இப்படியே தான் சுற்றிக்கிட்டே திரியும். ஆனால் நல்லா மேயும், அவ்வளோதான்.